thalapathy 69. இப்போது இந்த படத்தோட ஆரம்ப வேலைகள் எல்லாமே பக்காவாக முடிச்சு வச்சிட்டாரு நம்ம h vinoth அவர்கள். இப்போது இந்த படம் தான் நம்ம தளபதி விஜயோட தற்காலிக கடைசி படம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிலவுது. இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக மமிதா பைஜு, அதாவது பிரேமலு புகழ் மமிதா பைஜுனா எல்லாத்துக்கும் தெரியும், அவங்க தான் ஹீரோயினாக கமிட்டாக இருக்காங்க. ஸோ அட்டகாசமான ஒரு ஹீரோயின் அப்படின்னு பேர் எடுத்தவங்க. இதெல்லாம் இருந்தாலும் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு ஹீரோ இருக்காங்க அப்படிங்கிறது தான் தெரிய வந்திருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா விஜயோட 90ஸில் வந்து அவ்வளவு பொருத்தமான ஜோடி அப்படின்னு பேரெடுத்த ஒரு ஹீரோயின் தான். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் அப்படின்னு, நம்ம சிம்ரன் அவர்கள் தான். விஜய் கூட சேர்ந்து பல படங்கள் நடிச்சிருக்காங்க. அதில் வந்து துள்ளாத மனமும் துள்ளும், பிரியமானவளே, இந்த மாதிரியான படங்கள்லாம் ஆல் டைம் ஹிட்டு படம். எல்லாத்துக்கும் மேலே விஜய் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடின அந்த ஆள்தோட்ட பூபதி அப்படிங்கிற அந்த ஒரு சாங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பயங்கர வயலாக இருக்குது, எல்லோருக்கும் பிடிச்ச சாங்காக இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் தான் இந்த thalapathy 69 படத்தில் விஜய்க்கு ஜோடியாக சிம்ரன் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் தொடர்ந்து 90ஸில் நமக்கு ஜோடியாக நடித்த, நமக்கு ராசியான ஜோடின்னு பேர் எடுத்த பல ஹீரோயின்களை தொடர்ந்து தன் படங்களில் நடிக்க வச்சிருக்காரு. உதாரணத்துக்கு திரிஷாவை சொல்லலாம், இப்போ ஸ்னேகாவை சொல்லலாம் கோட்டில். ஸோ அந்த வரிசையில் தான் நம்ம சிம்ரன் நடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ நிச்சயமாக சிம்ரன் விஜய் அப்படிங்கிற அந்த பேருக்காகவே ஏகப்பட்ட ரசிகர் கூட்டம் இருக்குது. அவங்களுக்கு நிச்சயமாக இந்த பேர் நாஸ்டாலஜியா ஃபீலிங்கை கொடுக்கும். இந்த பேர் வந்து விஜய் மமிதா பைஜு அந்த பேரை விட விஜய் சிம்ரன் பேருக்கான மவுஸ் அதிகம் அப்படிங்கிறாங்க. நம்ம h vinoth calculation என்னன்னா 90s கிட்ஸை கவர்றதுக்கு தான் விஜய் சிம்ரன் காம்போ, 2K கிட்ஸை கவர்றதுக்கு தான் விஜய் நம்ம மமிதா பைஜு காம்போ அப்படிங்கிற மாதிரியான கால்குலேஷன் எடுக்க சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே இதே மாதிரியான ஒரு காம்போவை தான் நம்ம வெங்கட் பிரபு கோட்டில் கொடுத்தாரு. அதாவது அப்பா விஜய்க்கு ஜோடியா ஸ்னேகா, மகன் விஜய்க்கு ஜோடியா நம்ம மீனாட்சி சௌத்ரி அப்படின்னு பக்காவாக வந்து அந்த எல்லா ஆடியன்ஸும் கவர் பண்ணார். ஸோ ஹெச் வினோத்தும் அப்படி ஒரு ஐடியா இருக்கார். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சமந்தாவும் இந்த படத்தில் நடிக்கிறதா தகவலாம் வந்திருக்குது. பட் அது எந்த அளவுக்கு ஊர்ஜிதமான தகவல் அப்படின்னு தெரியல. ஒருவேளை அவங்களுக்கு பதில் தான் சிம்ரனா, இல்லை சிம்ரனுக்கு பதிலாக சமந்தாவே நடிக்க போகிறாங்களா அப்படிங்கிறது இன்னும் ஒரு சில நாட்களில் தெரிஞ்சிடும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு இந்த படத்தோட அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. ஸோ இதுக்கப்புறம் இந்த படத்தோட ஜோடிகள் யார் யார் அப்படிங்கிறத அவங்களே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருவாங்க.